எனக்கு ஆப்வியஸ்லி அன்னைக்கு அவங்க கொடுத்த டீ நல்லா இல்லை, டீ சூடா இல்லை, கப்பு சூடா இருந்தது. நான் அதை சொல்லும் போது அவருக்கு என்னமோ அவங்களே ஏதோ சொல்ற மாதிரி தோணுச்சு. நடுவில் என் நேரத்தில் இடைமறிச்சாரு. சரி குறைக்காதீங்க, என் நேரமே கொஞ்சம் தான் கொடுக்குறாங்க, நெடியாளரும் பேசுற மாட்டாரு, அந்த நேரத்தை குறைக்காதீங்கன்னு அதையும் தப்பா புரிஞ்சுட்டாங்க. அரண்டவங்கனுக்கு இருந்ததெல்லாம் பேய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்படி நான் பேசுறதா இருந்தா நான் ஏகப்பட்டது பேசலாம். சுப்ரீம் கோர்ட் சூப்பர்விஷன்ல சிபிஐ விசாரணை வாங்கிட்டு வராங்க. அதே சுப்ரீம் கோர்ட்ல 10 மணி என்ன நடந்துச்சு நான் பேசுறேன்னா நமக்கு அந்த மாண்பு இருக்கு. துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்குள்ள தோசை கடை ஆப்ப கடைன்னு படம் விடுறது யாரு? அந்த படத்துக்கு நான் ஒரு கட்சி தலைவர்ன்றது மறந்துட்டு உட்காந்து படத்துக்கு திரை விமர்சனம் எழுதுறது யாரு? உங்களுக்கு வருத்தம் தானே? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்கு வரிசையா மாஸ்க் போட்டு ஒத்துத்தும் படத்துக்கு போறீங்க? கேட்போமா மாட்டோமா? வேற ஒரு கட்சிக்கு ஊதுகோலா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்களோன்ற ஒரு ஐயப்பாடு எனக்குள்ள வருது. திராவிட மாப்பிள்ளை சாரை பார்த்ததாகவும் அதுல இருந்து வந்து கை மாறினதாகவும் எப்படியும் நீ ஜெயிக்கிறதுக்கு கட்சி நடத்தல இதுக்காக வந்துன்னு சொல்ற மாதிரி என்ற ஒரு ஸ்பெகுலேஷன் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடே மாறும்போது கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஸ்டேஜில் எடுத்து சிவப்பு கருப்பு செருப்பு அடிப்பேன்னு சொல்லி காட்டினவர் இன்னைக்கு விஜய் சார் வந்து சிஎம் சார்னு சொல்றது மரியாதை குறைச்சலா பாக்குறாரு. இவ்வளவு பண்ணியும் மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? மக்களுக்கு கொஞ்சமாச்சும் தவெக மேல சந்தேகமோ அதிருப்தியாக வந்ததா? சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாலோ இல்ல சுப்ரீம் கோர்ட் போய் கேட்டாலோ பாஜக கைக்கூலி. நான் அப்ப குட்கா ஊழல் கேட்டப்போ நீங்க கைக்கூலியா? அப்ப கூட்டணிக்கு ஒருத்தர் கூப்பிடுறாருனாலும் தவறு, கூட்டணிக்கு கூப்பிடுறாருன்னு சொல்றதும் தவறு. அதை அங்க பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. எலெக்ஷன் வேற.
அதே மாதிரி பேட்ச், கருப்பு பேட்ச் கட்டினதுக்கும் அவங்க விமர்சனங்கள்
அது சிரிப்பே இல்லை, அது சிரிப்பு இல்லைங்க. அது வந்து ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனமா தான் நான் பாக்குறேன். எனக்கு அந்த விமர்சனத்துல ஒப்புதலே இல்லை. அவரும் முதல்வர் வந்து யாரையும் விமர்சிக்காதீங்கன்னு சொல்றாரு. ஆனா ஒரு நாளேடுல வந்து என்ன தலையங்கம் வருது?
இல்லை.
இது நியாயமா? தவெக தலைவரையோ தாவேக்காவையோ வெட்டிடுவேன்லாம் பேசினார். அப்ப அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கோம்? இப்ப அதோட நிச்சயம் இது நடக்குது. இப்ப இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறோம்?
நேற்றைக்கு சட்டப்பேரவையிலும் அதுதான் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்க நிலையில எப்படி இந்த தலையங்கம் எழுதுறாங்க?
அதை தான் நான் சொல்றேன். அப்ப வந்து முதல்வரோட வார்த்தையை அந்த நாளேடு மதிக்கல.
அங்க இடம் கிடைக்கல, அப்படி மண்டபமும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து தவெகவினரே வைக்கிறாங்க சமூக வலைதளங்கள். அது உண்மையா? வணக்கம் TVK army. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு வாக்குவாதம் பெரிய விவாதமாக மாறி இருக்கு. நீங்கள் பங்கேற்ற பேட்டியில் என்ன காரணம் அப்படின்ட்டு இருதரப்புமே வெவ்வேறு காரணங்களை சொல்லி அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தவெகவினர், ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினர். என்ன நடந்தது அந்த விவாதத்தில், என்ன பிரச்சனையாகும்?
இல்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை. மரியாதை இல்லாமல் சகட்டு மேனிக்கு ஒரு உண்மை நிலைப்பாடு தெரியாமல் யாரை வேணால் எங்கே வேணால் பேசலான்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு பல பேர் நம்ம வியந்து பார்த்த தலைவர்கள்லாம் இன்னைக்கு அந்த நிலைப்பாடையே விட்டுட்டு வேற ஒரு கட்சிக்கு ஊதுகோலாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்களோன்ற ஒரு ஐயப்பாடு எனக்குள்ள வருது. இது வந்து நான் வந்து சும்மா மேம்போக்கா அந்த ஒரு விவாதத்தை வச்சு சொல்லலை. பொதுவாகவே எனக்கு அந்த சந்தேகம் ரொம்ப வலுத்து இருக்கு. அந்த சந்தேகத்தின் நீட்சி வந்து நமக்கு சில கேள்விகளை அங்கே முன்வைக்கணுன்ற தேவை ஏற்படுது. ஆனால் அந்த கேள்விகளுக்கு பதில் வராமல் மேலும் மேலும் குற்றச்சாட்டுகளே வரும்போது ஒரு இடத்துல அதை நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. ஏன்னா என்ன வேணால் பேசலாம், ஒரு இன்னொரு கட்சி தலைவரை நம்மளே தம்பின்றோம், தம்பி என்ன நிலைப்பாடு எடுத்தாலும் ஆதரிப்பாருன்றோம், நம்மளே நடு ரோட்டில் நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடுவேன்றோம், தம்பி வந்து இந்த இடத்துல என்ன சொல்ல முடியும், அவர் மனசு உடஞ்சிருப்பாருன்னு சொல்கிறோம், 2 நாள் கழிச்சு அவர் தான் வந்து மொத்தத்துக்கும் காரணம்னு சொல்கிறோம். யார் சொல்லி யார் என்ன செய்கிறான்ற ஒரு சந்தேகம் அடிப்படையில் எழுது. அதுவும் ஒரு முன்னாள் நடிகர், அரசியல் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மூத்தவர், அவர் தவறும் போது அவர் வீட்டுக்கு போய் இரங்கல் கேட்கறதோட ஆளுங்கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைவர் வீட்டில் போயிட்டு இரங்கல் கேட்குறோம். அதுலேருந்து நம்ம நிலைப்பாடே மாறுது. நல்லா அரசியல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்லாம் எழுதுறாங்க, திராவிட மாப்பிள்ளை சாரை பார்த்ததாகவும் அதுல இருந்து வந்து கை மாறினதாகவும், எப்படியும் நீ ஜெயிக்கிறதுக்கு கட்சி நடத்தல, இதுக்காக வந்துன்னு சொல்ற மாதிரி என்ற ஒரு ஸ்பெகுலேஷன் சொல்றாங்க. போல பல நேரம் பேசுவாங்க, நம்ம யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடே மாறும்போது கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னா தாவேக்கான்ற ஒரு கட்சி ஒரு பெரும் துயரத்தை இருக்காங்க, அது தமிழகத்திற்கே பெரும் துயரம். அதுல தாவேக்காக ஒரு பர்சனல் லாஸ், அவங்கள பார்க்க வந்தது, அவங்க தலைவரை பார்க்க வந்த 41 பேர் இறந்திருக்காங்க, ஒரு பெரும் துயரம் அவங்களுக்கு, கருப்பு நாள். அவங்க மேலேயே குற்றம் சாட்டுறது ஒன்று. ரெண்டாவது, அவங்க வந்து ஒரு அமைதி காத்து ஒரு 16 நாள் ஒரு துக்கத்தை கடைபிடிக்கும் போது மேலே மேலே என்ன பேச மாட்டியான்னு ஒரு மீடியா ட்ரையலை நடத்தி நாங்களே பழி கொடுத்து தீர்ப்பை கொடுத்து, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல எதுக்கு இருக்கு, ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்லாம் விட்டுடலாமே, மீடியாலே ட்ரையல் எடுத்து நீங்களே தீர்ப்பு கொடுத்துருங்களேன். போகிற இடத்துலலாம் குற்றம் சாட்டுறதுன்றது ரெண்டாவது. ஒரு மாண்பு மீறி ஒரு தலைவர் என்ன வேணா பேசலான்னு. ஏன்னா எனக்கு அந்த கேள்வி ஒரு மேலே உண்டு. ஸ்டேஜில் எடுத்து சிவப்பு கருப்பு செருப்பு அடிப்பேன்னு சொல்லி காட்டினவர் இன்னைக்கு vijay சார் வந்து சிஎம் சார்னு சொல்றது மரியாதை குறைச்சலா பாக்குறாரு. அந்த மாதிரி vijay சார் என்ன வேணா பேசலாம்னு விட்டுட்டு போக முடியாது இல்லையா? ஸோ அந்த இடத்துல கேட்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. எனக்கு ஆப்வியஸ்லி அன்னைக்கு அவங்க கொடுத்த டீ நல்லா இல்லை, ஆனால் டீ சூடா இல்லை, கப்பு சூடாக இருந்தது. நான் அதை சொல்லும்போது அவருக்கு என்னமோ அவங்களே ஏதோ சொல்ற மாதிரி தோணுச்சு. நடுவில் என் நேரத்தில் இடைமறிச்சாரு. சரி குறைக்காதீங்க, என் நேரமே கொஞ்சம் தான் கொடுக்குறாங்க, நெறியாளரும் பேச மாட்டார், அந்த நேரத்தை குறைக்காதீங்கன்னு அதையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அரண்டவங்கனுக்கு இருந்ததெல்லாம் பேய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நாங்கள் பொறுப்பு இல்லை சொன்னாங்க, நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். அவருக்கு அப்பயே வந்து கேட்டார், நான் சொன்னோம், புரிஞ்சுட்டு உட்காந்துட்டாரு. அதை மக்கள் நம்ம ட்ரோல் எல்லாம் பார்க்க முடியாது. நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம், சமூக பணின்னு இருக்கும்போது 4 இடத்துல கேள்வி கேட்பான், 2 இடத்துல பாராட்டும், ஒரு இடத்துல திட்டுவான், எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு தான் போகிறோம். அதுதான் ஜனநாயகம்.
இல்லை, நீங்கள் இப்போ டீ கப்பு அப்படின்னு சொல்லும்போது அவரே ஒரு பதில் சொல்கிறாரு. நாங்கள் வந்து பிஜேபி எதிர்த்தா திமுக கைக்கூலின்னு சொல்கிறாங்க, திமுக எதிர்த்தா பிஜேபி கைக்கூலின்னு சொல்கிறாங்க, தவெக vijay தம்பி எதிர்த்தா வந்து என்னை வந்து திமுக கைக்கூலின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு தான் அவர் சொல்கிறாரு. நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவர் பேசுறதுக்கும் கட்சியும் நிலைப்பாடும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்களா?
சரி, நான் உங்களை ஒன்று கேட்கணும். இல்லை, நான் அடிப்படையில் வந்து கட்சி தான் முக்கியம். நமக்கு வந்து நம்ம என்ன இயக்கத்தில் இருக்கோம், இயக்கத்தோட சித்தாந்தம், அதை தான் நம்ம வந்து கோல் வச்சு பேசுகிறோம். அதில் நம்மளோட தனிப்பட்ட செயல்பாடுகள், நான் எங்கேயாவது யாரோ ஒருத்தரோட தனிப்பட்ட அவங்க 1008 வழக்கு இருக்கும், அவங்க மேலே புகார்கள் இருக்கும், எங்கேயாவது நம்ம அதை பற்றி பேசுகிறோமா? இல்லை, நம்ம அந்த மாண்பை கடைபிடிக்கிறோம். அப்படி நான் பேசுறதா இருந்தால் நான் ஏகப்பட்டது பேசலாம். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தவெக சுப்ரீம் கோர்ட் சூப்பர்விஷனில் சிபிஐ விசாரணை வாங்கிட்டு வராங்க. அதே சுப்ரீம் கோர்ட்டில் 10 மணி என்ன நடந்துச்சு நான் பேசுறேன்னா நமக்கு அந்த மாண்பு இருக்கு. அந்த இடத்துக்கு நான் போகல, யாருக்குமே அந்த இடத்துக்கு போகல. ஆனால் இந்த இடத்துல கேள்வி என்னன்னா, என்னமோ தவெக ஒரு கொலை குற்றம் பண்ணிட்டதா ஒன்று சித்தரிச்சு அந்த கொலை குற்றத்தில் வருத்தமே இல்லை, அதை பற்றி ஒரு அக்கறையே இல்லைன்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. அந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்குள்ள தோசை கடை ஆப்ப கடைன்னு படம் விடுறது யாரு? அந்த படத்துக்கு நான் ஒரு கட்சி தலைவர்ன்றதை மறந்துட்டு உட்காந்து அரசியல் விமர்சகர்ன்றதை மறந்துட்டு படத்துக்கு திரை விமர்சனம் எழுதுறது யாரு? உங்களுக்கு வருத்தம் தானே? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்கு வரிசையாக மாஸ்க்கை போட்டு ஒருத்தரும் படத்துக்கு போறீங்க? கேட்போமா மாட்டோமா? இப்போ நான் இதை கேட்கல, ஏன்னா நான் வந்து உன்னோட இதில் தலையிடலை. இதில் எல்லாருக்கும் வருத்தங்க. மனுஷனா பிறந்த சைனாக்காரன் இரங்கல் தெரிவிக்கிறாங்க நம்ம Karur ல. அவன் என்ன தமிழ்னு பார்த்தானா இந்தியன்னு பார்த்தானா? மனித உயிர்.
அப்பாவி குழந்தைகள், பொதுமக்களே இன்னசென்ட். அப்போ அது வந்து ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். அதுக்கு மேலே அதில் சதி இருக்கா? எங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குது. அதை நான் சுப்ரீம் கோர்ட்டை கொடுத்துட்டோம், சிபிஐ விசாரிக்க போகிறாங்க. நீங்களாம் ஏங்க வந்து நீதிபதிகளாக மாறி கோர்ட்டில் நடத்த வேண்டிய ட்ரையலை மீடியாவில் நடத்தி தீர்ப்பு எழுதிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த பலியையும் இந்த துரதிருஷ்டவசமான ஒரு துர்பாகியவதமான சம்பவத்தையும் அரசியல் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அனுதாபத்தை திருடி என்ன சாதிக்க போறீங்க? இவ்வளோ பண்ணியும் நீங்கள் தவெக மேலே பெரிய கற்பிதங்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து ட்ரை பண்ணீங்க. மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? மக்களுக்கு கொஞ்சமாச்சும் தவெக மேலே சந்தேகமோ அதிருப்தியாக வந்ததா? vijay சாரை நாங்கள் பார்க்கணும், நாங்கள் அவரை தேர்த்தணும், நாங்கள் அவரோட குடும்பமாக இருக்க போகிறோம், அவரை தான் நம்ப போகிறோம், வாக்களிக்க போகிறோம். இதை மக்கள் சொல்கிறாங்க, நான் சொல்ல. உங்களுக்கு என்ன ப்ரூஃப்னோ போய் பாருங்க. இந்த நிலைமையில இருக்கிற ஒரு மக்கள் தெளிவை இன்னும் குழப்பறதுக்கு எவ்வளோதான் வேலை பார்ப்பீங்கன்ற கேள்வி.
இல்லை, கேள்வி முன்வைக்காம இருக்க முடியுமா அப்படின்ட்டு அவங்க தரப்புலையும் சொல்றாங்க. இப்போ ஆதரவு தரப்பாக இவங்க வந்து இதுல வந்து அரசும் தவறு செஞ்சிருக்கு அப்படின்ட்டு அதிமுக பாஜக எல்லாம் பேசும்போது இப்போ சிபிஐக்கு மாறும்போதே அதை பிஜேபி பி டீம் அப்படிங்கிற விமர்சனத்தை திமுக வைக்கிது.
நான் தான் கேள்வி, நான் வைக்கிற கேள்வி.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் இதே விமர்சனத்தை வைக்கிறாங்கல்ல இப்போ இந்த இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும்.
சரி, நான் ஒன்று எனக்கு ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி கேட்குறேங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து நியாயமாக தான் தீர்ப்பு கொடுத்துருக்கான்னு சுப்ரீம் கோர்ட்டே வந்து கேள்வி கேட்குறாங்க. இது எவ்வளோ பெரிய ஆபத்தம், எவ்வளோ பெரிய கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்னு தெரியல. இதே சுப்ரீம் கோர்ட் வந்து இடி விஷயத்தில் வந்து நீங்கள் உங்களோட பவர்ஸை மீறி எக்ஸஸ் பண்ணுறீங்க, உடனடியாக நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. இன்ட்ரீம் ஆர்டர் வந்து பர்மனன்ட் ஸ்டே பண்ணுறாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் நல்லவங்க. ஆனால் வந்து Karur விஷயத்தில் ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சா உடனே சுப்ரீம் கோர்ட் கேட்டவங்களா? நீங்கள் குட்கா ஊழலுக்கோ அதிமுக அமைச்சர்கள் மேலே இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கோ இல்லை வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டுக்கோ, ஏன் நம்ம திருபுவனம் காவலாளியான அஜித் மரணத்துக்கும் நீங்கள் வந்து அவருக்கு மேலே சிபிஐ விசாரணை கொடுத்தா அப்போ நீங்கள் வந்து ஒழுக்கமானவங்க, அப்பழுக்கற்றவங்க. அதே விசாரணை இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுக்குது. எதுக்கு? ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்குக்கோ, இல்லை இங்கே இருக்கக்கூடிய கிட்னி திருட்டு சாரி முறைகேடு வழக்குக்கோ, இல்லைன்னா வந்து கீழே இருக்கக்கூடிய அடுத்த நம்மளுடைய Karur துயர சம்பவத்துக்கான ஒரு விசாரணை அமைச்சா ஒன்று சுப்ரீம் கோர்ட் கேட்டவங்க. கலைஞர் ஐயாவே அனுமதிச்சு வச்சிருந்த தமிழகத்தில் எப்பயுமே வந்து நமக்கான அந்த சிபிஐ விசாரணைக்கான பவர் உண்டு. அவங்க தமிழகத்தில் அது வந்து எப்பயுமே நம்ம அதை ரிமூவ் பண்ணவே இல்லை. இப்போ 2023 திமுக ஆட்சிக்கு வந்தது பார்க்குறோம். அப்புறம் ஜெனரல் கன்சென்ட் எடுத்துட்டீங்க. இன்னைக்கு திமுக சிபிஐ உள்ள வரணும், இந்த மாதிரி பர்மிஷன் வாங்கி சுப்ரீம் கோர்ட்லேருந்து வர வேண்டியதாக இருக்குது. அப்போ இதெல்லாம் பண்ணால் டபுள் ஸ்டாண்டர்ட் யாரில் இருக்கா? இப்போ நீங்கள் அப்போ வந்து சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாலோ இல்லை சுப்ரீம் கோர்ட் போய் கேட்டாலோ பாஜக கைக்கூலினா, அப்போ குட்கா ஊழல் கேட்டப்போ நீங்கள் கைக்கூலியா? நீங்கள் கவர்னர் கிட்ட தானே போயிட்டு அமைச்சர்கள் அஇஅதிமுக அமைச்சர்களை பற்றி குற்றப்பத்திரிகை கொடுத்தீங்க.
இல்லை, ஏன்னா இதை வந்து இல்லை சமூக வலைதளங்களை தாண்டி கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்களை தாண்டி நேரடியாக நேற்றைக்கு சட்டசபையிலே பேசியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள்.
அப்போ நீங்கள் யார் கைக்கூலி? கவர்னர் யாரு?
கூட்டணிக்கு ஆள் சேர்க்கும் முடிவுல இருக்காரு edappadi palanisamy எதிர்கட்சி தலைவர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காருல்ல. இது முதல்வரே வந்து கூட்டணி கணக்காக தானே பார்க்கிறார்.
அதாவது இதை தான் நான் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம எல்லார் மனசையும் உழுக்கின ஒரு அசம்பாவிதம், ஒரு ஆக்சிடென்ட். அதில் ஒரு சதி இருந்தால் அதை கண்டுபிடிக்க வேண்டிய சிபிஐக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்துட்டாங்க. அது தனி வேலை. இன்னைக்கு நான் சிபிஐயா மாறி அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதையோ சுப்ரீம் கோர்ட்டோட வாயா மாறி நான் தீர்ப்பு சொல்றது எனக்கு தகுதி கிடையாது, எனக்கு அந்த வேலை கிடையாது, அது என் உரிமை கிடையாது.
அதை எடுத்து வச்சுக்கிட்டு அரசியல் பண்றது ஒன்று இருக்குல்ல, நான் அதான் திரும்ப மென்ஷன் பண்ணேன். அரசியல் பண்றாங்க, அனுதாபத்தை திருடிக்கிறாங்கன்னு. இந்த ஒரு பிரச்சனையில 41 உயிர்கள் பலியான பிரச்சனையில அரசியல் பண்றது நியாயமா? யார் பண்ணாலும் கூட்டணிக்கு ஒருத்தர் கூப்பிடுறாருனாலும் தப்பு, ஒருத்தர் கூட்டணிக்கு கூப்பிடுறாரு போயிடுவாங்க போயிடுவாங்கன்னு தப்பு. உங்க பிரச்சனை என்ன? Karur விஷயத்துல நீதி நிலைநாட்ட போறோமா? இறந்தவங்களுக்கான நியாயத்தை கேட்க போறோமா? இதுக்கப்புறம் இது மாதிரி ஒன்று நடக்காம இருக்கிறதுக்கான ப்ராப்பர் எஸ்ஓபி போக போறோமா? நடந்ததுக்கு விளக்கம் தேட போறோமா? இல்ல அதுல வந்து கூட்டணி வரணும் வரக்கூடாதுன்னு பேச போறோமா? இது தவறு. அப்ப கூட்டணிக்கு ஒருத்தர் கூப்பிடுறாருனாலும் தவறு, கூட்டணிக்கு கூப்பிடுறாருன்னு சொல்றதும் தவறு. அதை அங்க பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. எலெக்ஷன் வேற, மீடியால பேசுறோம், குற்றச்சாட்டு பரஸ்பரம் வைக்கிறோம், பதில் கொடுக்குறோம், விவாதம் பண்றோம், நம்ம மேனிஃபெஸ்டோ கொடுக்குறோம், உங்க மேனிஃபெஸ்டோ சரியில்லைன்னு சொல்றோம், நடந்தது நடக்க போறதெல்லாம் பேசுறோம். வேற. ஒரு துயர சம்பவத்தையும் ஒரு ஓட் பேங்கை பார்க்கலாமா? ஒரு துயர சம்பவத்துல இருந்து ஒரு எலெக்ஷன் கூட்டணியை பார்க்கலாமா?
இல்லை, அதிமுக கட்சியினர் பாதிக்கப்பட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு கேட்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து ஸ்டாலின் அவர்கள் வைக்கிறாரு. அதே மாதிரி பேட்ச், கருப்பு பேட்ச் கட்டினதுக்கும் அவங்க சிரிப்பு ஏற்படுத்துற அளவுக்கான ஒரு விமர்சனங்கள்
அது சிரிப்பே இல்லை, அது சிரிப்பு இல்லைங்க. அது வந்து ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனமாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு அந்த விமர்சனத்தில் ஒப்புதலே இல்லை. அது வந்து அந்த துக்கத்தை அனுஷ்டிக்கிறவங்களுக்கு அது இருக்கு. நான் சொல்ற திரும்ப இது அதிமுக கேட்கலாமா, பாஜக கேட்கலாமா, விசிகா கேட்கலாமா, நாம் தமிழர் கேட்கலாமா, தவெக கேட்கலாமா, திமுக கேட்கலாமான்ற இடத்துக்கு நான் வரல. சைனாக்காரன் கேட்குறான், ஹோல் இந்தியன் மீடியா பேசிச்சு, காமிச்சிச்சு, வருத்தப்பட்டுச்சு. இவங்கெல்லாம் என்ன Karur ஓட்டுக்காக கேட்குறாங்களா? இது மனிதாபிமானம். இதுல கேட்கிற உரிமை எல்லாருக்கும் உண்டு. அதுல நீதி கேட்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் உண்டு. அதுக்குள்ள யாருமே பிரிச்சுக்காதீங்க, அரசியல் பண்ணாதீங்க. எது நியாயமோ. இன்னைக்கு நீங்க வந்து ஹைகோர்ட்டு எஸ்ஐடி ஒன்று சொன்னீங்க, அதை நம்பி தான் இருந்தோம். அதை தாண்டி சுப்ரீம் கோர்ட் சொல்லும்போது ஹைகோர்ட் சொல்றாங்க ஓகே, அதை தாண்டி சுப்ரீம் கோர்ட் சொல்லும்போது அப்போ அதுதான் ஓகே, அப்போ அது நடக்கட்டும், அது தனி. இங்கே உட்காந்துக்கிட்டு ஏன் அதை பேசுறீங்க? தவறுவோம். முதல்வர் வந்து யாரையும் விமர்சிக்காதீங்கன்னு சொல்றாரு. ஆனா ஒரு அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு நாளேடுல வந்து என்ன தலையங்கம் வருது, என்ன மாதிரியான வார்த்தைகள் பிரயோகம் பண்றோம்?
நாளேடுல.
நான் சொல்றேன், நீங்க அதை ப்ரொமோல அந்த ஸ்கிரீன்ஷாட் இருந்தா போதும். இது நியாயமா? இப்ப இது வந்து டிஃபமேஷன் போறதா, இல்ல வந்து திரும்ப இந்த விசாரணையை வந்து குழப்பறதா, இல்ல விசாரணை பாட்டு நடக்கட்டும் மற்றவங்க எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பேசலாமா? பேசின எத்தனை பேர் இந்த சிபிஐ கோர்ட் வந்து சொல்ற வரைக்கும் பேசின எத்தனை பேர் நம்ம கைது பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு திரும்ப இது நடக்குதுன்னா என்ன நியாயம்?
இல்லை, முதல்வர் அவர்களே வந்து சட்டப்பேரவையிலே பேசுறாரு. விஜய் அவர்கள், அதாவது தவெக தலைவர் அவர்கள் வந்து லேட்டாக வந்தது தான், ஒரு 7 மணில லேட்டாக வந்திருக்காரு, 12 மணிக்கு வரதா சொன்னாங்க. அதே மாதிரி உள்ள வாகனத்தை உள்ளே கொண்டு போயிருக்காங்க. எப்படி இதற்கு முன்பு அதிகாரிகள் சொன்னாங்களோ அதே தான் முதலமைச்சர் அவர்களும் பேசியிருக்காங்க.
அப்போ அவங்களுக்கு சொன்ன பதிலே தான் நான் இவங்களுக்கும் சொல்லணும். பர்மிஷன் லெட்டர் பாருங்க, நம்ம எதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ண போறோம், காவல்துறை எப்படி ஒர்க் பண்ண போகுது? நம்ம ஒரு பர்மிஷன் கொடுக்குறோம், இந்த இடத்துல நீங்கள் 3 மணிலேருந்து 10 மணிக்குள்ள பிரச்சாரம் பண்ணிக்கங்க, அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு தரோம், பர்மிஷன் தரோம். இதுதான் காவல்துறை லெட்டர், இதை தான் கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு ட்விட்டர் ஃபாலோ பண்ணுவீங்களா? ட்விட்டில் போட்டிருந்துச்சு, ஆமாம், 8:45 நாமக்கல் போட்டிருந்துச்சு, 12:45 Karur போட்டிருந்துச்சு. ட்விட்டர் ஃபாலோ பண்ணுவீங்களா? காலைல 8:45 தான் அவர் வீட்டில் இருந்து கிளம்புறாருன்னு எல்லா டிவியும் லைவ் காமிக்குது.
டிவியே லைவ் காமிக்கிற ஒரு விஷயத்த ஐஎஸ்க்கு தெரியலையா? எப்படி IS work பண்ணோம்? கிளம்பிட்டாரு, இத்தனை பேர் வராங்க, இந்த வண்டியில் வராங்க, ஒரு ஒரு இடத்துல நின்று விசாரிச்சு இந்த ஊரில் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வர வாய்ப்பு இருக்குது, அதுக்கு இவ்வளோ போலீஸ் பந்தோபஸ்து வரணும், எல்லாம் ஐஎஸோட வேலை. அப்போ ஒரு வரலன்றது உங்களுக்கு தெரியலையா? அப்போ 3 மணிக்கு தான் பர்மிஷன்னா 3லேருந்து 10க்குள்ள ஒரு எப்போ வேணா வரலான்னா 7 மணிக்கு வந்தது தவறே இல்லை. அப்போ அதை நீங்கள் வந்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தாமல் விட்டது தப்பு. மோர் ஓவர் அவங்களை நீங்கள் 11 மணிக்கே அசம்பிள் ஆக விட்டது தப்பு. 8 மணி நேரம் அங்கே நின்னதால தானே அந்த இடத்துல நிறைய பேருக்கு டீஹைட்ரேஷன், வாந்தி, மயக்கம், அதுல இருந்து தானே மூச்சு திணறல், மயக்கம் ஏற்படுது. அப்போ அவங்களை 11 மணிலேருந்து அலோவ் பண்ணாமல் 3 மணிக்கு மேலே தான் பர்மிஷன், ஆனால் நீங்கள் 2 மணிக்கு மேலே வாங்க, இல்லை 3 மணிக்கு வாங்க மேலேன்னு சொல்லி அவங்கள அசம்பிள் பண்ண விட்டுருக்கலாம், வந்தவங்கள கலைச்சிருக்கலாம். சரி, 12:45க்கே பர்மிஷன் வச்சுப்போம் உங்கள் வாதத்துக்கே. 3 மணிக்கு வரல, 12:45 சொன்ன ஃபங்க்ஷன் 3 மணிக்கு நடக்கலாம், என்ன பண்ணலாம்? கேன்சல், நீங்கள் அப்படியே கிளம்புங்க, நாங்கள் அலோவ் பண்ணல, எல்லாரும் வீட்டுக்கு போங்க, செய்யலாமா? இல்லை விஜய் சார் மீறி வரும்னு சொன்னால் அரெஸ்ட் பண்ணலாமா? அதுக்கான அதிகாரம் காவல்துறைகிட்ட இல்லையா? அப்போது வீட்டில் உள்ள விட்டு ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு வந்து விட்டுருக்காங்க காவல்துறை.
இல்லை, அதற்கே சொல்றாங்க, நாங்கள் ஒரு இடத்துல சொன்னோம், முதல்வர் அவர்களே சொல்றாரு, நாங்கள் ஒரு இடத்துல சொன்னோம், அதை தாண்டி அந்த அக்ஷயா மருத்துவமனை தாண்டி தான் உள்ள போய் தான் நிற்கணும்னு கட்சியினர் தான் கேட்டாங்க. அதுவும் இணைச் செயலாளர்லாம் சொல்லும்போது, துணை பொதுச் செயலாளர்லாம் சொல்லும்போது கேட்கல அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ இப்படி கேட்கலாம், அவங்க ஒரு இடம் கேட்டாங்கல்ல, இவ்வளோ நெருக்கடி இல்லாமல் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் வேலுச்சாமிபுரத்தில் பப்ளிக் மீட்டிங்க்கு பர்மிஷனே கொடுக்கக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்கா? அங்க இருந்த ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஆபரேஷன் ரெக்கார்டில் எழுதியிருக்கிறார். என்னன்னா இந்த இடம் வந்து தகுதி இல்லை, இந்த இடத்துல எஸ்கேப் பிளானே இல்லை, ஒரு வெண்டே இல்லை, அப்போ இங்கே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து அஇஅதிமுக கேட்டபோது மறுத்திருக்காரு, ரெக்கார்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? துணை முதலமைச்சரோ அக்கா கனிமொழியோ ஈவெண்ட் நடத்தின இடத்துல அந்த வந்து அது கொஞ்சம் பெரிய இடம், அந்த லைட் ஹவுஸ் இருக்க இடம், அங்கே வச்சோம்னா அது 3 வழி, இப்படி வரவும் செய்யலாம், அப்படி போகவும் செய்யலாம், மக்கள் இன்னொரு பக்கமாக நிற்கலாம், கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்காது, உள்ள வரதுக்கான வழி பிரச்சனை இருந்திருக்காது, ரோடை சீல் பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன் நம்ம அந்த இடத்த கொடுக்கல? நாங்கள் 35 மீட்டருக்கு முன்னாடி நிற்க சொன்னோம், அவங்க நிற்கலன்றாங்க. அதை விசாரிக்க வேண்டியது சிபிஐ கோர்ட். நான் சிம்பிளாக சொல்கிறேன், கேட்ட இடமே அது, நீங்கள் இதை கொடுத்தீங்க? இல்லை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் பதிலுக்கு இதுக்கு இன்னொரு மாதிரி கேள்வி கேட்பாங்க, தவெக பர்மிஷனை ரிஜெக்ட் பண்ண வேண்டியதானே, நாங்கள் வேலுசாமிபுரத்தில் நடத்த மாட்டோம்னு சொல்ல வேண்டியதானே, இது நியாயமாக இருக்கா? முதல்ல இவங்க ஒரு புது கட்சி, எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்காக வேலை பார்க்குறாங்க. அந்த 38 மாவட்டங்களுக்கும் போகணும்னு எத்தனிக்கிறாங்க. 38 மாவட்டங்கள்லையும் ஒரு ஒரு இடத்த ஒத்து வராத இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் இருக்க இடமாவோ இல்லை ப்ராப்பரான ஒரு மீட்டிங் நடத்த முடியாத தகுதியற்ற இடங்களையோ கொடுத்தா ஒரு ஒரு மாவட்டத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டு தவெக வீட்டில் உட்காந்துக்கலாமா? அவங்க எப்போ மக்களை சந்திக்கிறது? அவங்க எப்போ அவங்களோட ஜனநாயக பூர்வமான பிரச்சாரத்தை மேற்கொள்றது? அப்போ அவங்க கேட்குற இடத்த கொடுக்கறது நம்ம வேலையா? கொடுக்க மாட்டோம், அதை நீ ரிஜெக்ட் பண்ணிட்டு வீட்டில் உட்காருன்னு சொல்றது நம்ம வேலையா? அப்போ இது ஒரு தரப்பட்ச சார்பாக இருக்கு. இதற்குத்தான் முதல் முதலில் தவெக தான் ஹைகோர்ட்டு போய் எஸ்ஓபி கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சியினருக்கு ஒரு ஒரு மாதிரி விதிமுறைகள் வைக்கிறாங்க, நெருக்கடிகள் வைக்கிறாங்க, கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க, எல்லாருக்கும் காமனாக ஒரு ஸ்டாண்ட் ஆபரேஷன் ப்ரொசீஜர்ஸ் கொடுங்கன்னு கேட்டாங்க. அது வர்றதுக்குள்ளதான் இந்த பிரச்சனை வந்து இப்போ அடுத்த எஸ்ஓபி கேட்க ஹைகோர்ட் சோமோட்டோ எடுத்து அது எஸ்ஐடியா மாறி அதை சுப்ரீம் கோர்ட் ஸ்குவாஷ் பண்ணி அவங்க வேற ஒன்று கொண்டு வராங்க. இப்போ இந்த கேள்வி எங்க ஆரம்பிக்குதுன்னா, ஆரம்பத்துல இருந்தே தாவேக்காக்கு வந்து நெருக்கடியா? அப்ப அது ஒரு நீட்சியா வேலுச்சாமி போறோமா? இல்ல அந்த இடத்துல ஏற்பட்ட கூட்ட நெரிசலை நம்ம தடுக்காமையோ இல்ல கணிக்காமையோ விட்டுட்டோமா? இல்ல கூட்டத்தை கலைக்காமையோ ஈவெண்ட்டை கேன்சல் பண்ணாம விட்டுட்டோமா? அதை நிச்சயம் நடக்குதா? இதுல வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு.
இந்த கேள்விக்குறி வந்து நம்மளுடைய மாடஸ் ஆப்பரண்டிலே இருக்கு. இதை தாண்டினது தான் சதி. வந்த ஆம்புலன்ஸ் நிஜமாவே மைக்கில் சொல்லி வந்ததா, இல்லை யாராவது ஃபோன் பண்ணாங்களா, ஏன் நம்பர் பிளேட் இல்லாமல் வந்தது, அந்த இடத்துல தடியடி நடத்த காரணம் என்ன, கூட்ட நெரிசலுக்குள்ள யாராவது விஷமிகள் இருந்தாங்களா, மக்கள் சில பேர் வந்து எங்கள் செயினை இழுத்தாங்க, கீறினாங்க, சட்டையெல்லாம் கிழிச்சாங்க, அதெல்லாம் உண்மையா? இப்போ இதெல்லாம் விசாரிக்க வேண்டியது தான் சிபிஐயோட வேலை.
இல்லை, இந்த விசாரணை இருக்கு. இந்த விசாரணைக்கு முன்பே வந்து murasoli நாடேடில் வந்து கொலைகாரன் வந்து பெரிய வில்லன் ஷூட்டிங் நடத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி தலையங்கம் எழுதியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய
இதுதாங்க. அது திரும்ப நாங்கள் இதுக்கு கோர்ட்டுக்கு தான் போகணும். ஏன்னா இப்படி ஒன்று பேசுறதே வந்து யாரையும் யாரையும் குற்றம் சாட்டக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது, நம்ம யாரையும் சொல்ல வேண்டான்ற வார்த்தை யார் சொல்றா? முதல்வர் சட்டமன்றத்தில் சொல்றார், அவர் சொல்றார்.
வதந்திகளை பரப்ப வேண்டாம்.
அப்போ அவரு தாண்டி ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு அவரே ஸ்டெப் எடுக்கணும். ஸ்டெப் எடுக்கலாம், நம்ம அதுக்கு கோர்ட்டுக்கு போகலாம். இந்த மாதிரி பேசுறது வந்து அவதூறு. ஆப்வியஸ்லி இதை கேஸ் ஃபைல் பண்ணலாம். தவறவும் இதுதாங்க முன்னாடியே சொன்னாங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு இல்லை, அது மைக்கேல் பட்டி இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டை கேட்ட கேள்வி, ஒரு நபர் ஆணையமோ இல்லை எஸ்ஐடியோ அமைச்சிருக்கிறீங்க, ஆனால் அதுக்கு மேலே உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும்போது இது அந்த இன்வெஸ்டிகேஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதான்னு கேட்குறாங்க. இப்போ அதே போல் இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாகட்டி கூட இது வந்து ஒரு குழப்பத்தையோ மக்கள் மனங்களில் ஒரு வருத்தத்தையோ யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு கசப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இது ஒருத்தர் நீங்கள் இப்படி பேசக்கூடாது. இது மாதிரி பேசின சில ஊடகவியலாளர்கள் சேர்த்து சொல்கிறேன், தாவேக்காக்கு ஆதரவாவோ இல்லை வேற பெரிய கட்சிகளுக்கு எதிராகவோ பேசினவங்களாம் அரெஸ்ட் ஆனாங்கல்ல. இந்த மாதிரி சில ஊடகவியலாளர்கள் உட்காந்து தவெக தலைவரையோ தாவேக்காவையோ வெட்டிடுவேன்லாம் பேசினார். அப்போ அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கோம்? இப்போ அதோட நீச்சம் இது நடக்குது, இப்போ இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறோம்? அப்போ இது ஒரு பட்ச சார்பாக இருக்குன்றது புரியுது. ஸோ இது திரும்ப திரும்ப போகும், இன்வெஸ்டிகேஷன் இன்னும் டீப்பாக ஆகணும். ஆனால் இதுதான் தப்பு, இந்த இடத்த இது வந்து கடந்து போங்க, இந்த துரதிருஷ்டம் கடந்து போங்க, திரும்ப நடக்காம பாருங்க, நடந்தவங்களுக்கு நீதி கிடைக்க வழி கொடுங்க, நீதி கிடைக்க வழி ஏற்படுத்துங்க. இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் திரும்ப திரும்ப இதுல இருந்து ஒரு பெல்ட்டில் அரசியல் நடந்துகிட்டே இருக்குன்றதை எனக்கு எவ்வளோ என் கவலை.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் இதற்கு முன்பு கொடுத்த வீடியோவிலையும் வந்து இது அரசியல் பண்ண வேணாம், எல்லா கட்சிக்குமே இழப்பு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றைக்கு சட்டப்பேரவையிலும் அதுதான் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்க நிலையில எப்படி இந்த தலையங்கம் எழுதுறாங்க?
அதை தான் நான் சொல்றேன். அப்போ வந்து முதல்வரோட வார்த்தையை, முதல்வர் சொல்லக்கூடிய ஒன்றத்தை அந்த நாளேடு மதிக்கல, அந்த நாளேடு அதுக்கு புறம்பா செயல்பட்டு இருக்காங்க. முதல்வர் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலாம், செய்வாரான்றதான் கேள்வி. செய்வாரா? செய்யலைன்னா நமக்கு கேஸ் கொடுக்கறதுக்கோ இதை பத்தி ஒரு டிஃபர்மேஷன் சூட் ஃபைல் பண்றதுக்கும் ஒரு உரிமை இருக்கு, அது தனியாக நடக்கும். ஆனா இது நடக்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அது நடந்த பிறகு எல்லாத்தையுமே போஸ்ட்மார்ட்டம். இப்போ நம்ம வந்து Karur நடந்துருச்சு, அதுக்கு வந்து அதுக்கப்புறமா இதை பண்றோம் அதை பண்றோம் மாத்துறோம் விசாரணை பண்றோம். அதை விட நடக்காம இருக்கிறதுக்கு நல்ல வழி இருக்கு, நடக்காம பார்த்துக்கிறதுக்கு நல்ல மனசு இருக்கு. அதை யார்கிட்டயுமே இங்க செயல்படுத்துறதுக்கு மனசு இல்லைன்னு போது அப்போ அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால நான் சொல்றேன், திரும்ப திரும்ப இந்த வளையத்துக்குள்ளேயே அரசியல் பண்ணிட்டு இருக்காதீங்க, அது எல்லாரையும் காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். உங்களை அவங்க உங்களை இது நடக்க வேண்டாம், அதை தாண்டுவோம், நீதி பெறுவோம், சுமூகமா அடுத்த இடத்துக்கு போவோம், இந்த துயரத்தை கடப்போம்னு சொல்றேன். அந்த 41 ஆன்மாக்களுக்கு அமைதியும் சாந்தியும் நீதியும் கிடைக்கணும். மென்னும் மேலும் அதுல வந்து ஒரு வதந்தி அரசியல் நடக்க வேணாம்னு தான் நான் சொல்றேன்.
vijay அவர்கள் நேரடியாக Karur போறாரு அப்படின்ட்டு சொல்லப்பட்ட நிலையில வந்து 13ஆம் தேதி 17ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே இடம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மண்டபம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து தவெகவினரே வைக்கிறாங்க சமூக வலைதளங்களில். அது உண்மை. அது அங்கே இடம் கிடைக்காதது ஒரு பிரச்சனையா இருக்கு.
இருக்கலாம், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து ஒன்றும் இல்லை, 6 மாவட்டத்துக்கு போயிருக்காரு இது வரைக்கும். 5 மாவட்டங்களில் நடந்த ஒரு ஈவெண்ட்டுக்கும் அந்த 6வது மாவட்டத்தில் நடந்த ஒரு அந்த கலைபரத்துக்கும் வித்தியாசம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்போ அதோட நீச்சம் இன்னைக்கு ஒரு பர்மிஷன் வாங்கி ஒன்று நடத்தணும் போது அங்கே எவ்வளோ இடையூறுகள் இருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த இடர்பாடுகளை தாண்டி தான் வரணும். அதுக்கான வேலையை தவெக செய்வாங்க, அது அவங்க செய்கிறாங்க, அவங்களுக்கு பெரிய டீம் இருக்குது. ஆனால் நடக்குதா அப்படின்னு கேட்டால் நடக்கலாம். ஏன்னா 5 மாவட்டத்தில் இல்லாத ஒரு பிரச்சனை 6ஆம் மாவட்டத்தில் வரும்போது அந்த 6ஆம் மாவட்டத்தில் சால்வ் பண்ண போகும்போதும் அவ்வளோ ஈஸியாக கிடைக்குமா? அதுதானே கேள்வி.
அரசியல் ரீதியாக மக்கள் எப்படி பார்க்குறாங்க இந்த சம்பவத்தை? வந்து விஜய் அவர்களுக்கு பின்னடைவு, இதன் பிறகு வந்து அரசியலே செய்ய முடியாது அப்படின்ட்டு நிறைய கருத்துக்கள் தவெக நோக்கியே வந்துருந்துச்சு. கட்சிகளை தாண்டி இங்கே பேசக்கூடிய பத்திரிகையாளர்களும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. மக்கள் மத்தியில் எப்படி இருக்குது இந்த சம்பவத்துக்கு பிறகு தவெக கட்சியை எப்படி பார்க்குறாங்க, விஜய் அவர்களை எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, மக்களுக்கு வந்து தவெக மேலேயோ விஜய் சார் மேலேயோ எந்த ஒரு அதிருப்தியும் ஏற்பட்ட மாதிரி தெரியல. மாறா வந்து ஆதரவு தான் கூடியிருக்கு. நான் சொல்கிறது நீங்கள் மற்ற ஊர்களில் பார்க்கக்கூடிய மக்களோ இல்லை Karur இல் பாதிக்கப்படாத அந்த Karur மக்களோ கூட இல்லை, பாதிக்கப்பட்டவங்க யார் உயிரை பறி கொடுத்தாங்களோ அந்த குடும்பத்தினரை போய் பார்த்து பேசும்போதே சொல்கிற வார்த்தை, இன்னும் நான் விஜயை தான் ஆதரிக்கிறேன், விஜயை தான் நம்புகிறேன், விஜய்க்கு தான் வாக்களிப்பேன், விஜய் வரணும், நான் அவரை பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும், நாங்கள் அவரை தேத்தணும், அவருக்கு தான் வாக்களிக்க போகிறோம், இந்த நீதி அவர் பெற்றுத்தரணும்னு நாங்கள் நம்புகிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களுக்கு புரியுது, இதில் வந்து அவரோட தவறு ஒன்றும் இல்லை, இது சுற்றி ஒரு வலை பின்னப்பட்டிருக்கு, அதெல்லாம் ரொம்ப ஆப்வியஸாக அவங்களுக்கு புரியுது. அதுக்கான பதிலை தேர்தலில் கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய மக்களோட பப்ளிக் ஒப்பீனியன்லாம் மட்டும் நீங்கள் 4 பேர் கேட்டுருவீங்க, கேட்ட 4 பேர் தாவேக்காரன், தேர்தலில் பார்ப்போம், நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம், ஒன்று நடந்திருக்கு, அதுக்கு ஒரு ரிசல்ட் ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் தேர்தல், அன்னைக்கு பார்ப்போம், பாருங்கள், வெயிட் அண்ட் வாட்ச் தான் சொல்லுவோம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
Thanks for having me.